தமிழ் சினிமாவின் உச்சநாயகனாக திகழும் தளபதி விஜய் இன்று ஜூன் 22 தனது 51வது பிறந்த நாளை ரசிகர்கள் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். 1974ஆம் ஆண்டு சென்னையில் பிறந்த விஜய், இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகர் மற்றும் பாடகி ஷோபா தம்பதியின் மகனாக பிறந்தவர். குழந்தை நட்சத்திரமாக திரையில் கால் வைத்த இவர், நாளைய தீர்ப்பு படம் மூலம் சினிமாவில் பயணத்தைத் தொடங்கினார். விஜய்யின் ஆரம்ப சினிமா வாழ்க்கைக்கு அவரது தந்தை முக்கிய ஆதரவளித்துள்ளார். அந்தக் காலத்தில் செந்தூரபாண்டி படம் விஜயகாந்துடன் இணைந்து நடித்த முதல் வெற்றிப் படமாக அமைந்தது. அதன் பிறகு தனது நடிப்பு மற்றும் கதை தேர்வுகளில் புத்திசாலித்தனமாக செயல்பட்டு மக்களின் நாயகனாக வளர்ந்தார். இன்று விஜய் ஒரு படத்துக்கு 200 கோடி ரூபாய் வரை சம்பளம் பெறும் நிலைக்கு சென்றுள்ளார். சமீபத்தில் வெளியாகிய ஒரு தகவலின்படி அவரிடம் சுமார் 4,74,00,000 கோடி மதிப்புடைய சொத்துக்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. இத்துடன் நடிகர் ரஜினிகாந்த், கமல்ஹாசன், அஜித் ஆகியோருடன் ஒப்பிடுகையில் விஜயிடம் அதிக சொத்து மதிப்பு இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. காதலுக்கு மரியாதை, திருப்பாச்சி உள்ளிட்ட படங்களுக்காக தமிழ்நாடு அரசின் விருதுகளையும் பெற்றுள்ளார். இந்த தினத்தில் ரசிகர்களும் பிரபலங்களும் சமூக வலைதளங்களில் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.